Welcome to my channel. வணக்கம். அருமையான கொத்து கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்து கத்திரிக்காய் குழம்பு வைக்க ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்ச பல் பூண்டு எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 தக்காளி, ஒரு கொட்டை புளி சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். ஒரு கத்திரிக்காவை நாலாக பொளந்து ஒரு டீஸ்பூனில் அந்த கத்திரிக்காய் உள்ளார மசாலா வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வானலை வச்சுக்கலாம். வானல் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறியாச்சு. தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோடு ஒரு தக்காளியையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் உள்ளார வச்ச மசால் போக மீதி இருக்கிற மசாலாவை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மசாலாவை மிக்சியில் அரைக்கும் போதே மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, தனியாத்தூள் இது மூணுத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை இப்போ நாம் மசாலில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொத்து கத்திரிக்காவுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் திட்டு வாங்கன்றதுக்காக நான் கொஞ்சம் தான் சேர்த்துன்னு இருக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வேகிறதுக்காக தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வானலை நாம் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எப்பயுமே கொத்து கத்திரிக்காய் வைக்கும்போது பூண்டோட அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயத்தினுடைய அளவு வந்து அதை விட கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து சுண்டியாச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்தாச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தனியா தலையை இதோடு சேர்த்துக்கலாம். சுவையான கொத்து கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.